P V R அறிவிப்பு. படம் பார்க்கும் நேரத்திற்கு மட்டும் பணம், பின்னணியில் ட்விஸ்ட் வைக்கும் செம பிளான். பிரபல திரையரங்க செயின் அமைப்பான P V R INOX திரைப்பட ரசிகர்களை ஆச்சரியப்படுத்தும் வகையில் புதிய கட்டண முறையை அறிமுகம் செய்ய உள்ளது. இந்த புதிய முறையின்படி திரைப்படத்தை எவ்வளவு நேரம் பார்க்கிறோமோ அந்த நேரத்திற்கு மட்டுமே கட்டணம் செலுத்த வேண்டும் என்கிறது. திரைப்பட அனுபவத்தை மாற்றியமைக்கும் புதிய முயற்சியாக இந்த திட்டத்தின் பெயர் Flexi Show என கூறப்படுகிறது. இதன் மூலம் பார்வையாளர்கள் தாங்கள் பார்த்த நேரத்திற்கு மட்டும் கட்டணம் செலுத்தினால் போதும். Flexi Show செயற்கை நுண்ணறிவு மூலம் இயங்கும் வீடியோ பகுப்பாய்வு அமைப்புடன் இணைக்கப்பட்ட திட்டமாகும். டிக்கெட் கியூ ஆர் குறியீடு ஸ்கேன் செய்யப்பட்டவுடன் திரையரங்கில் உள்ள கேமராக்களுடன் அது இணைக்கப்படுகிறது. இந்த கேமராக்கள் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் துல்லியம் கொண்டவை. இருக்கைகளில் இருக்கும் நபர்களை அவை ஸ்கேன் செய்துவிடும். எந்த இருக்கை காலியாக உள்ளது, எது நிரம்பியுள்ளது என்பதை துல்லியமாக கண்டறியும். Flexi Show டிக்கெட் முறையில் நேர அடிப்படையிலான பணத்தை திரும்ப பெறும் முறை அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. இதன் மூலம் பார்வையாளர்கள் எந்த நேரத்திலும் திரைப்படத்தை விட்டு வெளியேறி பணத்தை பெற முடியும். படத்தின் எழுபத்தி ஐந்து சதவீதத்துக்கும் அதிகமான நேரம் மீதமிருந்தால் டிக்கெட் விலையில் அறுபது சதவீதம் திரும்ப பெறலாம். ஐம்பது புள்ளி எழுபத்தி ஐந்து சதவீதம் மீதமிருந்தால் ஐம்பது சதவீத தொகையை திரும்ப பெறலாம். மற்றும் இருபத்தி ஐந்து புள்ளி ஐம்பது சதவீதம் மீதமிருந்தால் முப்பது சதவீதம் தொகை திரும்ப பெறப்படும். குடும்ப அவசரம், பணி நிமித்தமான அழைப்பு அல்லது பிளான்களில் ஏற்படும் மாற்றம் என எதுவாக இருந்தாலும் Flexi Show பார்வையாளர்கள் தாங்கள் டிக்கெட் வாங்கியதற்கு முழு கட்டணம் செலுத்த வேண்டியது இல்லை. இந்த முயற்சி டெல்லி மற்றும் குர்கானில் உள்ள நாற்பது திரையரங்குகளில் சோதனை முறையில் தொடங்கப்பட்டுள்ளது. P V R ஐநாக்ஸின் தலைமை நிர்வாக அதிகாரி ரொனால்டு பல்லியர் இந்த முயற்சி குறித்து தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். Flexi Show என்பது cinema அனுபவங்களை வழங்கும் விதத்தில் ஒரு திருப்பு முனை. இன்றைய திரைப்பட பார்வையாளர்களின் நவீன வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு இந்த முயற்சியை வடிவமைத்துள்ளோம். வாழ்க்கை கணிக்க முடியாதது என்பதை நாங்கள் உணர்கிறோம். சில நேரங்களில் பார்வையாளர்கள் படம் முடிவதற்கு முன்பு வெளியேற வேண்டியிருக்கலாம். Flexi Show மூலம் முழு டிக்கெட் விலையையும் செலுத்த வேண்டியது இல்லை. முப்பது நிமிடங்கள் பார்த்தாலும் சரி, இரண்டு மணி நேரம் பார்த்தாலும் சரி, எவ்வளவு நேரம் பார்த்தீர்களோ அதற்கு மட்டும் கட்டணம் செலுத்துவீர்கள். மீதமுள்ள தொகை எவ்வளவு நேரம் மீதம் இருந்தது என்பதை பொறுத்து திரும்ப பெறப்படும் என்று கூறினார். உண்மையிலேயே ரசிகர்களுக்கு இந்த திட்டம் நன்மையா? இந்த திட்டத்தை கேள்விப்பட்ட பலரும் P V R எவ்வளவு தாராள மனசோடு இருக்காங்க, என்று வியப்படைந்தாலும் உண்மை நிலவரம் வேறு. இந்த திட்டத்திற்கு ஒரு குறிப்பிட்ட பிரீமியம் கட்டணம் இருக்கும். அதாவது திரைப்படத்தை பார்க்க தொடங்கும் முன்பே ஒரு குறிப்பிட்ட தொகையை செலுத்த வேண்டும். பின்னர் பார்த்த நேரத்திற்கு ஏற்ப அந்த தொகையிலிருந்து ஒரு பகுதி திரும்ப கிடைக்கும். இது போன்ற ஒரு முறை சில ஆண்டுகளுக்கு முன் ட்ரெய்லர் பார்க்க ஒரு ரூபாயாக கட்டணம் வசூலித்ததிலிருந்து தொடங்கியது. இதற்கு காரணம் திரைப்படத்துறையின் வருவாயில் பெரும் பகுதி கேன்டீன் மற்றும் பார்க்கிங் ஆகியவற்றிலிருந்து வருகிறது. அதாவது திரைப்படம் பிடித்தாலும் பிடிக்காவிட்டாலும் திரையரங்கிற்குள் நுழைந்தவர்கள் குறைந்தபட்சம் ரூபாய் இருநூறுக்கு ஏதாவது வாங்கி விடுவார்கள். தின்பண்டங்களில்தான் திரையரங்குகள் கொள்ளை லாபம் பார்க்கின்றன. வருவாயின் பெரும் பகுதி இங்கிருந்தே வருகிறது. இந்த புதிய கட்டண முறையும் இதே போன்ற ஒரு வியாபார தந்திரமாகவே பார்க்கப்படுகிறது. அதாவது நேரடி கட்டண முறையை அறிமுகப்படுத்தி திரையரங்கிற்குள் நுழைந்தவர்களை அதிகமாக செலவு செய்ய வைக்கவே இந்த முயற்சி. பார்க்கிங்கும் பணம் போயிரும், ஸ்நாக்குக்கும் போயிடும். பிறகு கொஞ்ச பணத்தை திருப்பி தருவதில் பெரிய கஷ்டம் இருக்க போவதில்லை. அது மட்டுமல்ல, பெரும்பாலானோர் பாதி படத்தில் போக போவதும் இல்லை. ஆனால் பலரும் இந்த புது திட்டத்தில் சேர்வதால் படத்திற்கு போக தூண்டுதல் ஏற்படும். இப்படி பல வகைகளில் கொக்கி போடுகிறது இந்த திட்டம். இந்த புதிய திட்டம் பற்றிய சிலரின் கருத்துக்கள்: இது திரைப்படத்துறையின் வணிக நோக்கத்திற்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு தந்திரம் என்றே கூறுகின்றனர். அதே சமயம் சிலர் இந்த திட்டம் நுகர்வோருக்கு ஒரு வகையில் நன்மை தரும் என்றும் வாதிடுகின்றனர். பிவிஆரின் இந்த புதிய கட்டண முறை திரைப்படத்துறையில் புதிய விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. இது நுகர்வோருக்கு உண்மையிலேயே நன்மை தருமா அல்லது இது வெறும் வியாபார தந்திரமா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.